இன்றைய உணவு. என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன் என்றார் இயேசு. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினைந்து அருள்வாக்குகள் ஐந்து பதினொன்று. அன்பிற்குரியவர்களே, வேளாண் தொழில் புரியும் விவசாயி ஒருவர் வானம் பொழிந்து நீர் அருவியாய் வெளிப்பட்டு ஆற்று நீராய் கரை புரண்டு ஓடி கடலுள் சேர்வதற்குள் இடைப்பட்ட நிலப்பரப்பு எல்லாம் செழித்து வளம் சேர்க்க வேண்டும் என வேண்டுதல் செய்தார். வேண்டியபடியே நிறைவு பெற்றார். வணிகன் ஒருவனும் வேண்டினான், நிலத்தில் உற்பத்தியாகும் பொருட்களில் பெரும்பகுதி என்னை வந்தடைய வேண்டும். விவசாயிகளிடம் குறைந்த விலைக்கு வாங்கி அதிகமான விலைக்கு விற்று கிடைக்கும் வருவாயில் நலமோடு நான் வாழ வேண்டும். உம்முடைய பங்காக காணிக்கையை கொண்டு வந்தும் சேர்ப்பேன் என்றான். அவனுக்கும் அவ்வாறே நடந்தது. எனது தொழில் மக்களிடையே அமைதியை போதித்து அன்பை விதைப்பது. இந்த பணியை என்னால் தனித்து செய்ய முடியாது. ஆண்டவரே, நீர் என்னோடு பயணப்பட்டு நான் செய்வது அனைத்தையும் வாய்க்க பண்ணும் என வேண்டியவனாய் வெளியேறினான். அதுவும் அப்படியே நடந்தது. ஆண்டவரே, நானும் மகிழ்ந்திருக்க வேண்டும், பிறரையும் மகிழ்ச்சியோடு வைத்துக் கொள்ள வேண்டும். நீர் வந்து என் இதயத்தில் தங்கி என்னை நெறிப்படுத்தி எனக்கு துணையாயிரும் என்று வேண்டி சென்றான். அவன் வாழும் இடத்தில் தண்ணீருக்கும் பஞ்சமில்லை, உணவுக்கும் குறைவில்லை. பொருளாதாரத்தில் ஏற்ற தாழ்வின்றி எப்போதும் உயர்நிலை அடைந்தவனாய் அமைதியில் அன்பில் அனைவரையும் ஒருங்கிணைத்து மகிழ்வை கண்டான். நன்மைகளின் தோற்றுவாயாய் அவன் இருந்திட அவனை கடந்து சென்றோர் அனைவரும் உயர்வினை கண்டனர். கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து வாழுங்கள். கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டு அருள்வாக்கு ஆறு.